காற்றுல பறக்கும் கிளென் பிலிப்ஸோட லைஃப் ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளென் பிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா நாட்டில் பிறகுறாரு. தன்னோட அஞ்சாவது வயசில் நியூசிலாந்தில் போய் ஃபேமிலியோட செட்டில் ஆகுறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட், ஃபுட்பால், ஹாக்கி மூணுத்துமே நல்லா ப்ளே பண்ணுவார். ஆனால் கிரிக்கெட் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அதே கெரியராக சூஸ் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆக்லாண்ட் லிஸ்டே டீமுக்காக ப்ளே பண்ணுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ். இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பில் நியூசிலாந்து டீமுக்காக ப்ளே பண்ணுறாரு. ஆனால் அதில் சரியாகவே பர்ஃபார்ம் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் சூப்பர் ஸ்மாஷ் லீக்ல ஒரு வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அதில் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரராக இருந்தார். நியூசிலாந்து வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்சில் மார்டின் கப்டிலுக்கு இன்ஜுரி ஆகுது. அவருக்கு ரீப்ளேஸாக நம்ம கிளென் பிலிப்ஸ் உள்ள என்டர் ஆகுறாரு. தன்னோட இருபதாவது வயசுலேயே டெபியூ ஆகிறார் நியூசிலாந்துக்கு. ஆனால் அதுலேயும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் மனசை விட்டுறாம தொடர்ந்து கரீபியன் லீக்ல ப்ளே பண்ணி நிறைய கற்றுக்கினாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸில் ஸ்குவாடில் செலக்ட் ஆகிறாரு. ஆனால் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப கலாய்ச்சாங்க. ஆனால் அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி செவன் பால்லே ஒரு ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி ஸ்கோர் பண்ணி வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. அதையும் அவர் கரெக்டாக பயன்படுத்தி இப்போ பெஸ்ட் ஆல்ரவுண்டராக இருக்காரு நியூசிலாந்து டீமுக்காக. உங்களுக்கு கிளென் பிலிப்ஸ் பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் கைஸ். Tata bye.